வரம்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய வாழ்க்கையில எல்லா கஷ்டத்துலயும் என் கூட இருந்திருக்கான்.
எனக்கு தெரியும். இப்ப கூட நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு திடீர்னு உட்கார முடியாம, எந்திரிக்க முடியாம ரொம்ப சூழ்நிலை ரொம்ப நம்ம 2 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
எவ்வளவு கஷ்டப்படணும்னு தெரியும் உனக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப நேரம் உங்களால உட்கார முடியாது.
ம்.
ஒரு நிகழ்ச்சிக்கு போனப்ப கூட நம்மளால 10 நிமிஷம் தான் போயிட்டு வர முடிஞ்சது.
ம்.
அந்த அளவுக்கு கஷ்டப்படுறப்போ அவர் தான் உங்களுக்கு எந்த பணமும் வாங்காம, அவர் ஒரு சித்த வைத்தியர்ன்றதுனால நிறைய உதவி பண்ணாரு.
ம். எவ்வளவு உதவிகள் பண்ணியிருக்காரு நமக்கு. அவனால என்ன முடியுமோ அதை பண்ணான். நீ இப்ப 5 வருஷமா தான் நம்ம நீ அவனை பார்த்திருக்க. அதுக்கு முன்னாடி எவ்வளவோ கஷ்டங்கள்.
ஆமா, எனக்கு இப்பதான் தெரியும்.
நான் சொன்னேன், வருமானமே இல்லாம ஒரு ஒக்கி புயல் ஒண்ணு வந்துச்சு தெரியுமா? அந்த ஒக்கி புயல் வரும்போது கன்னியாகுமரி மாவட்டத்துல நிறைய பாதிப்புகள் உண்டு. அந்த ஒக்கி புயல்ல ஒரு 2 நாள் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். ஏன்னா சுத்தமா கையில காசு கிடையாது. அப்போ மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்தா நான் சொன்னோம்ல, இந்த விநாயகனுக்கு பிள்ளையாருக்கு தான் நான் போன போட்டேன். மக்களே எனக்கு கையில காசு இல்லடா, ஒரு 500 இருந்தா கொடுன்னு கேட்டேன். அந்த மழை பெஞ்சுக்கிட்டு இருக்க அந்த புயல் இதுலயுமே என்ன பண்ணான், நனைஞ்சிட்டு கரண்ட் எல்லாம் கிடையாது, ஆஃப் ஆயிருக்கு. அந்த 500 ரூபாயை கொண்டுட்டு அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு வந்து கொடுத்து போனா அதை வச்சு நாங்க 2 நாள் சாப்பிட்டுருக்கோம். இது வந்து அவன் செஞ்ச ஒரு சின்ன விஷயம் தான். ஏகப்பட்ட விஷயங்கள் வாழ்க்கையில எனக்கு பண்ணியிருக்கேன். என்னுடைய ஒவ்வொரு கஷ்டமான சூழலையும் கூடவே பயணித்து, அதாவது என் சந்தோஷத்துல எந்த அளவுக்கு பங்கெடுத்திருப்பான்னு எனக்கு தெரியாது, ஆனால் என்னுடைய அதிகமான துன்பங்கள்லாம் அவன் வந்து கூட இருந்திருக்கான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நண்பன். அப்ப அவனை பத்தி நான் வந்து பெருமையா பேசிதான் ஆகணும். அவன் எனக்காக செய்த இன்னொரு அருமையான ஒரு விஷயம் இருக்கு. அவன் வந்து பக்தியில் ரொம்ப அதிகம், கோயில் கோயிலா போவான். திருக்கடையூர் அபிராமி பத்தி நீ பேசிட்டு இருக்கோம்ல, அந்த அபிராமி அன்னையுடைய அந்த இடத்துல காலசம்ஹாரமூர்த்தி சன்னதியில பக்கத்துல நின்னுட்டு என் பேர்ல அர்ச்சனை பண்றது நான் காதுல கேட்கணும்னு போன் பண்ணி, அங்கிருந்து நான் பெட்ல இருக்கேன், போன் பண்ணி, நான் இங்க நிக்கிறேன், காலசம்ஹாரமூர்த்தி சன்னதியில நிக்கிறேன், உன் பேருக்கு அர்ச்சனை பண்றேன்னு சொல்லி அவன் பண்ணான். அப்போ நான் வந்து இன்னும் அந்த இடத்துக்கு போனது கிடையாது. என் தந்தையார் போயிருக்காரு அபிராமி அன்னை சன்னதிக்கு வந்து எங்க அப்பா எல்லாம் போயிருக்காரு, என் நண்பன் போயிருக்கிறான். ஆனா நான் இன்னும் அந்த பக்கம் போனது கிடையாது. ஆனா போறதுக்கு முன்னாடியே நமக்கு அந்த அங்கிருந்து படுக்கையில இருந்து நான் அவ்வளவு விஷயம் படிச்சிருக்கிறேன். அதெல்லாமே இன்னைக்கு வந்து எனக்கு வாழ்க்கையில் இன்னும் திரும்ப ஒரு கம்பேக் கொடுத்து என்னை வந்து இதை பத்தி நீ பேசு, நீ அனுபவிச்ச விஷயம் தானே, இதை பத்தி நீ இன்னும் ஏன் பேசாம இருக்கேன்னு ஒரு சரியான நேரம் நான் நினைக்கிறேன் இதை பத்தி பேசுறது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயம் இந்த அபிராமி அந்தாதி மூலமா எனக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நான் பேசுகிறதுக்கெல்லாம் காரணம் இந்த அபிராமி அந்தாதி மட்டும்தான் அப்படின்னு நான் இன்னும் பெருமையா சொல்லுவேன். சரியா? சரி, இப்ப நான் கஷ்டத்தை சொல்லிட்டேன்.
இன்னொரு விஷயம் மட்டும் இதுல கேக்குறேன் நானு.
ம். ம்.
உங்களுக்கு விருப்பம் இருந்தா இதை தெரிவிக்கலாம், இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க.
ம். ம்.
நீங்க எதனால அப்படி பெட்ல படுத்திருந்தீங்கன்ற ஒரு விஷயம் மட்டும் மக்களுக்கு சொல்லி.
ம். அதாவது வாழ்க்கையில வந்து நமக்கு வந்து அந்த இளம் பருவம் இருக்குல்ல, ஆமா, நம்ம மலையில இருந்து வந்து ஆன்மீகத்துல தீவிரமா நம்ம போயிட்டு இருந்தோம்.
மலையில இருந்து தவறி விழுந்துட்டீங்க.
அதாவது உலக வாழ்க்கை எதுவுமே வேண்டாம், இதெல்லாம் வந்து மாயை அப்படின்னு சொல்லி பயங்கர தீவிர ஆன்மீக தேடல போயிட்டு இருக்கும்போது தான் மலைக்கு மேல இருந்து கீழே விழுந்து அடிபட்டு வாழ்க்கையை வந்து மொத்தமா மாறுச்சு. அப்படிதான் நான் வந்து இன்னைக்கு வந்திருக்கேன். நான் சொன்ன அந்த கஷ்ட காலத்துக்கான முக்கியமான திருப்புனையே அந்த 19 வயதில் ஏற்பட்ட ஆன்மீக தாகம். அதாவது எல்லாமே எனக்கு எதுவும் வேண்டாம், இந்த உலகமே வந்து பொய் அப்படின்னு சொல்லி இந்த ஆன்மீகத்தை குறித்து, ஞானத்தை குறித்து, அதாவது இளம் வயதுல வந்து இந்த ஞானம் வரக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு.